அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல மிகவும் முக்கியமான ஒரு பதிவை பார்க்கலாம். மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவ பூஜை செய்த முழு பலனும் கிடைக்க இந்த ஒரு வழிபாட்டு முறையை நாம் செய்து வரலாம். மகா சிவராத்திரி அன்று இரவு 4 கால பூஜைகள் நடத்தப்படும். சிவனை வழிபட்டு சிவனின் முழு அருளை பெறுவதற்கு உரிய நாள் மகா சிவராத்திரி நாளாகும். மகா சிவராத்திரி அன்று விரதமிருந்து சிவனை வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவ பூஜை செய்ய வேண்டும் என்பதே நியதி. இரவு முழுவதும் கண் விழித்து கோவில்களில் விடிய விடிய நடக்கும் சிவ பூஜைகள், அபிஷேகம், யாகங்கள் இதிலெல்லாம் கலந்து கொள்வதால் தெரியாமல் செய்த பாவங்கள் மட்டுமின்றி வாழ்வில் தெரிந்து செய்த பாவங்களும் நீங்கி அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறையில் வரும் சதுர்தசி திதியை சிவராத்திரி என்கிறோம். அதுவே மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்தசி திதியில் வரக்கூடியது மகா சிவராத்திரி. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழா மார்ச் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய நாளில் இரவு 8:19 மணிக்கு பிறகுதான் சதுர்தசி திதி துவங்குகிறது. அதனால் மகா சிவராத்திரி வழிபாடு செய்பவர்கள், சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் இரவு 8:20 மணிக்கு பிறகே துவங்க வேண்டும். கோவில்ல நடக்கும் சிவ அபிஷேகத்திற்கு பூஜைகளுக்கும் தேவையான பொருட்கள் வாங்கி தானமாக கொடுத்து வரலாம். மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் மார்ச் 8ஆம் தேதி அன்று காலையிலே குளித்துவிட்டு வீட்டின் பூஜை அறையில சிவனை நினைத்து விளக்கு ஏற்றி வைத்து நெய்வேத்தியம் படைத்து வில்வ இலைகள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வரலாம். சிவனுடைய நாமத்தை ஓம் நம சிவாய, சிவாய நமக என்ற நாமத்தை இந்த நாளில் சொல்வதால் பல மடங்கு நன்மைகள் கிடைக்கும். இந்த நாள்ல முக்கியமாக வில்வ இலைகள் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். வில்வ இலைகள் ஒரு 21 வில்வ இலை அல்லது ஒரு 108, உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு வில்வ இலைகளை வாங்கி பன்னீர் கொண்டு அந்த வில்வ இலைகளை துடைத்து அந்த வில்வ இலை ஒவ்வொன்றுக்கும் சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து உங்க வீட்டுல சிவனுடைய படம் அல்லது சிவன் லிங்கம் இருந்தால் அந்த சிவலிங்கத்திற்கு பூஜை செய்யலாம். இந்த வில்வத்தில் நீங்கள் சந்தனம் குங்குமம் பொட்டு வைக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு காரியம் நல்ல காரியம் நிறைவேற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அந்த காரியத்தை நினைத்து வில்வத்தில் சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து சிவனுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். சிவனுடைய நாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். இந்த பூஜையை இரவு 8:20 மணிக்கு மேல் நீங்கள் செய்ய வேண்டும். அந்த நேரத்தில்தான் சதுர்தசி திதி வருவதால் இந்த நேரத்தில் பூஜை செய்தால் மகா சிவராத்திரி பூஜை செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த ஒரு வழிபாட்டு செய்யும் போது நம் வேண்டுதல் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும் என்பது ஐதீகம். வீட்டில் பூஜை செய்ய முடியாதவர்கள் கோவிலுக்கு சென்று சிவனை தரிசனம் செய்யக்கூடியவர்கள் மூன்றாம் கால பூஜையின் போது மட்டுமாவது கோவிலுக்கு சென்று பூஜையில் கலந்து கொள்ளலாம். மூன்றாம் கால பூஜை என்பது சரியாக நள்ளிரவு 12 மணிக்கு துவங்குவார்கள். இது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்டு வரங்களை பெற்ற நேரமாகும். உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளின் பாவங்களையும் மன்னித்து ஈசன் நல்லருள் வேண்டி வரங்களையும் தரும் காலம் இது. வேண்டிய வரங்களை தரக்கூடிய காலம் இது. இந்த மூன்றாம் கால பூஜையின் போது மட்டுமே சிவபெருமானுக்கு தாளம்பூ சாத்தி வழிபாடு செய்யப்படும். இந்த நேரத்தில் நாமும் சிவ பூஜையில் கலந்து கொண்டு நம்முடைய பிரார்த்தனையை சொல்லி சிவபெருமானிடம் வழிபட்டால் அந்த வேண்டுதல் அப்படியே நிச்சயமாக நிறைவேறும் என்பது ஐதீகம். மகா சிவராத்திரி அன்று சிவனுக்கு எந்த பொருளால் அபிஷேகம் செய்தால் என்ன பிரச்சனைகள் தீரும் என்பதை பார்க்கலாம். சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்து வந்தால் குழந்தை வரம் வேண்டுபவர்கள் வம்சம் விருத்தியடையும் என்பார்கள். சிவனுக்கு பசும்பாலால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த நாளில் சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்தாலோ அல்லது அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுத்தாலோ குழந்தை பாக்கியம் கிடைப்பது மட்டுமின்றி பிறக்கக்கூடிய குழந்தையும் நீண்ட ஆயுளுடன் எந்தவித நோயும் ஏற்படாமல் நல்ல முறையில் குழந்தை பிறக்கும் என்பது நம்பிக்கை. பன்னீர் வாங்கி நம் அபிஷேகத்திற்கு கொடுத்தால் வாழ்க்கையில் உயர்ந்த அந்தஸ்து, செல்வ வளம், மகிழ்ச்சி, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கும் என்பார்கள். சிவனுக்கு பன்னீர், ஜவ்வாது, சந்தனம் இந்த மாதிரி வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். இந்த நாளில் சிவனுக்கு அபிஷேகத்திற்கு உங்களால் வாங்கி கொடுக்க முடியாதவர்கள் வாரந்தோறும் வரக்கூடிய திங்கட்கிழமை இந்த மாதிரி அபிஷேக பொருள்கள் நீங்க சிவனுக்கு வாங்கி கொடுத்து வந்தாலும் இதே பலன்தான் உங்களுக்கு கிடைக்கும். கரும்புச்சாறு சிவனுக்கு அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்தால் மகாலட்சுமியுடைய அருளை பெறலாம். ஒரு சிலருக்கு எதிரிகளால் அதிக பாதிப்புகள் இருக்கும். அவர்கள் சிவனுக்கு இந்த நாளில் அபிஷேகத்திற்கு கடுகு எண்ணெய் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்து வந்தால் எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடலாம். வாழ்வில் ஏற்படும் அனைத்து விதமான பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாம் நீங்கும். வெல்லம் கலந்த நீரால் சிவனுக்கு அபிஷேகம் செய்யலாம். அதற்கு நீங்கள் வெல்லம் வாங்கி கொடுத்து வரலாம். வெல்லம் வாங்கி கொடுக்கும்போது உங்களுக்கு ஏற்பட்ட உடலில் இருக்கக்கூடிய தோல் சம்பந்தமான நோய்கள் சரியாகிவிடும். குழந்தைகளுக்கு கல்வியில் தடைகள் இருந்தா கூட அந்த தடைகள் நீங்கும். மஞ்சள் பொடி வாங்கி கொண்டு போய் சிவனுக்கு அபிஷேகத்திற்கு கொடுத்து வந்தால் நமக்கு ஏற்பட்ட தடைகள் அனைத்து விலகும். உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் கூட அந்த பிரச்சனைகள் விலகும். இந்த நாள்ல முக்கியமாக சிவனுக்கு வில்வ மாலை சாத்தி வர வேண்டும். நந்தியம்பெருமானுக்கு அருகம்புல்லும் வாங்கி செலுத்தி வர வேண்டும். கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலே 21 வில்வ இலை வழிபாட்டை செய்தாலும் உங்களுக்கு அதே பலன் நிச்சயம் கிடைக்கும். மகா சிவராத்திரி இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை வருவதால் சுக்கிர பிரதோஷம் என்கிறோம். இந்த நாளில் ஈசனுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் தீங்காத துன்பம், தீராத வியாதிகள், குறையாத கடன்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கி இருக்கும். வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் எப்போதும் நீடித்து இருக்கும். இந்த 2024இல் வரக்கூடிய மகா சிவராத்திரி நாளானது 300 வருடங்களுக்கு பிறகு அபூர்வ மகா சிவராத்திரி. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய தியானங்களாகட்டும், மந்திர ஜபங்களாகட்டும் எல்லாம் அது பன்மடங்கு பலன் தரக்கூடியதாகும். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.